எல்லா இடத்துலயும் தேடி பார்த்துட்டேன் அவளையும் காணும் அவ குழந்தையும் காணும் அவ ரூம்ல வர அவர ரத்த இருக்குமா ரத்த அங்க எப்படி வந்துச்சு எனக்கு தெரியல வந்திருப்பாங்க புரியல ஏதோ மீனாட்சி என் மீனாட்சி காலையில இருந்து எங்க வச்சிருந்த பொண்ணு என் மீனாட்சி பைத்தியாச்சு வீடு ஒரு பணம் வச்சிருந்த எதுக்கு நீ எடுத்த என்னது

அடிச்சு கொன்னட்டமா என்னடா சொல்ற நீங்க சும்மா இருங்க. உங்க தம்பி இந்த வீட்ல இருக்குறவங்கள சேந்திக்கிட்டு அந்த பொண்ணை அநியாயமா அடிச்சு கொன்னாங்க. இந்த லெட்டர் அந்த பொண்ணு பாருங்க. உங்க தம்பிப் ப்ரோ லெட்டர் அடைதே. ரெண்டாவது கல்யாணம் பண்ணிக்கிறதுக்காக அந்த பொண்ணுகிட்ட கையெழுத்து உடனே ஏதோ பண்ணிட்டாங்க. ஆமாங்க. காலையில ரூம் இருக்கு போற பாத்துட்டாங்க. திரும்பி எல்லாம் போய் அது

இதுல சந்தேகப்படுறதுக்கு இடம் இருக்கு நான் தான் குளிய தோண்ன எதுக்குங்க தோசிகார அந்த பொண்ணுக்கும் பையனுக்கும் தோசை இருக்கு நான் மந்திரிச்சு குடுக்குற காப்பு கழிப்ப வீட்டுக்கு பின்னால போதீங்கன்னு சொன்னா அதுதான் அவர் சொல்றது நம்மாதீங்க அந்த பொண்ண கொலை பண்ணி போதிச்சுட்டு காப்பு கழிப்பன்னு ஏமாத்துறாரு அப்படி அவர் சொல்றது உண்மையா இருந்தா அந்த குழியை தோண்டி காமிக்க சொல்லுங்க பாப்பா அதிகமா பேசாத எங்க அப்பா மேல உனக்கு சந்தேகம் அந்த பள்ளத்தை தோண்டி பாக்கணும் அவ்வளவுதானே பாடி போலாம் பள்ளத்தை தோண்டி பார்த்துதான் உங்க அப்பா யாருங்கிறத நீங்க தெரிஞ்சுக்கணுமா அப்பா உங்க மேல எங்களுக்கு நம்பிக்கை இருக்கு எதுக்கு எடுத்தாலும் உங்களே சந்தேகப்பட்டு இருக்காங்களே அதுக்கு முடிவு கட்டணும்னா பள்ளத்தை தோண்டி பாக்கணும்

கண்டிண்டி வந்து என் நான் நினைச்சிருந்தா இன்னை கூட முடிச்சிருக்க முடியும் அப்படி நான் செய்ய மாட்டேன் அப்படி செஞ்சா உனக்கு எனக்கு வித்தியாசம் இனிமேலாவது புத்தியோட மலர்க்கொடி எஸ் மேடம் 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 உங்களை தேடிக்கிட்டு யாராவது வந்திருக்காங்க இது எப்போ வந்துடுறேன் எல்லாரும் ஹோம்ஒர்க் எடுத்து வைங்க யாரும் சத்தம் போடக்கூடாது உனக்கு ஒண்ணு ஆகலையே அந்த பாவங்கொண்ணு என்னமோ பண்ணிட்டாங்கல்ல நினைச்சேன் நீங்க யாரு இவளை எங்க பாத்தீங்க அம்மா ராத்திரி சினிமா பார்த்துட்டு கார்ல வந்துகிட்டு இருந்தேன் இந்த பொண்ணு ரோட்ல மயங்கி கிடந்தது பக்கத்துல குழந்தை வேற அழுதுகிட்டு இருந்தது இன்னும் ஏதோ ஒண்ணு பதறி போய் தலையை தூக்கி பார்த்தா ஒரே ரத்த காயம் அப்படியே தூக்கிட்டு போய் டாக்டர் கிட்ட காட்டி கட்டு போட்டேன் மயக்கம் தெரிஞ்சதும் என்ன ஏது நீ யாருன்னு விசாரிச்சேன் அப்புறம் தான் தெரிஞ்சதுமா பாவம் இது வாய்ப்பச தெரியாத ஊமன் நடந்தது எல்லாம் பேப்பர்ல விவரமா எழுதி காட்டிச்சு அத வச்சுதான் உங்ககிட்ட கூட்டிகிட்டு வந்தேன் ஏம்மா எப்படி தலையில அடிபட்டுச்சு அவங்க ஏதாவது பண்ணாங்களா

சீக்கிரம் வெட்டுறா ஏன்பா அவளை எங்க பச்சலாம் குழந்தை என்ன பண்றது அது எங்காவது அநாத ஆசிரமத்தில் போய் போட்டலாம்டா அது இங்க இருந்த உன் வாழ்க்கைக்கு ஆபத்து டேய் எல்லாம் உன் நன்மைக்கு தாண்டா சொல்றேன் வெட்டுறா சரிப்பா இங்க இருந்தா நம்மையும் குழந்தையும் கொண்டுடுவாங்கன்னு பயந்து அந்த பொண்ணு குழந்தைய தூக்கிட்டு ஓடி வந்துருச்சுமா இல்லன்னா அந்த பாவிங்க அந்த பொண்ணு உசுரோட குளி தோண்டி புதைச்சிருப்பானுங்கம்மா எப்படியம்மா அப்படிப்பட்ட குடும்பக்கார பாவிங்களை எல்லாம் விட்டு வச்சிருக்கீங்க என்ன நடந்தது எனக்கே இப்பதான் தெரியுது என்ன மோமா இனிமேலாவது இந்த பொண்ண பத்திரமா பாத்துக்கோங்கம்மா நான் வரேம்மா ஏன்டா உங்க வீட்டுல இருக்கவங்க அப்படின்னு நடந்துட்டாங்க என்னால நம்பவே முடியலையே டீச்சர் எனக்காக ஒரு உதவி பண்ணடா இப்ப இருக்கிற சூழ்நிலையில இவ்வளவு வீட்டுக்கு கூட்டிட்டு போனா மறுபடியும் இவ்வளவு ஏதாவது செஞ்சாலும் செஞ்சிருவாங்க பிரச்சனை தீர்ற வரைக்கும் கொஞ்ச நேரம் உங்க வீட்லயே இருக்கட்டும் அதனால என்னமா கவலைப்படாத நானும் பாத்துக்கிறேன் நான் இது கூட செய்யலன்னா எப்படி கொண்டாம ஓ மாமா போல அப்பா இருந்தாச்சு நானும் அவளோட சிட்டி பூரா தேடி பார்த்துட்டோம்ப்பா எங்கேயும் கிடைக்கலப்பா கிடைக்கலையா அப்ப போலீசில் கிளீஸில் சொல்லிட்டாரலாம் பெரிய ஒம்பாயிடும்பா டேய் போலீஸ் ஸ்டேஷன் போற அளவுக்கு அந்த ஊமைக்கு தைரியம் பத்தாது பயத்துல எங்காவது ஊர் பக்கமா ஓடி போயிருப்பா தண்ணியை தொலைஞ்சது சூடா இந்த சூட்டோட சூடா உனக்கு இன்னொரு கல்யாணத்தை பண்ணி வச்சிடற என்னடா யோசிக்கிற எல்லாம் உன் நல்லா இருக்காடா சொல்றேன் அந்த ஊமை பொண்ண கல்யாணம் பண்ணி ஒன்னோட ஒரு லட்சாதிபதி ஆகிறான்னு நினச்ச அந்த விஷயத்துலதாண்டா நான் ஏமாந்து போயிட்டேன் ஏய் ஏன் மூச்சு இருக்கிறதுக்குள்ள இதை விட ஒரு பெரிய இடத்துல கல்யாணம் பண்ணி ஒன்னொரு கோடீஸ்வரன் நான் கேட்டறேன் என்ன நீங்க எது சொன்னாலும் சரிப்பா அக்கா கூட அந்த நேரம் பார்த்து சுரேஷ் கூட்டின்னு வந்திருக்காங்க படிக்கட்டு பக்கம் என்ன சத்தம் கேட்டு இருக்கு ஏதோ கண்டுக்காம இருந்திருக்காங்க அது மட்டும் பார்த்திருந்தா அன்னைக்கு அவன கையும் களவுமா புடிச்சிருக்கலாம் இந்திரா நான் ஊருக்கு புறப்படுறேன் கிரிசா நான் வரேன் எங்க அக்கா குழந்தைகளோட புறப்பட்ட எப்ப அந்த பொண்ணை அடிச்சு கொல்ற அளவுக்கு இனிமே இந்த வீட்டுல ஒரு நிமிஷம் கூட நான் இருக்க மாட்டேன் நான் போய் சேர்ந்துறேன் நீங்களே வேலைக்கு போயிருவீங்க நான் தனியா இருக்கும்போது ஏதோ எக்கு தப்பா பேசிட்டேன்னு வெய்யி இதான் சாக்கணும் அந்த பொண்ணு அடிச்சு பாதிச்ச மாதிரி என்னை அடிச்சு பாதிச்சிருவாங்க அந்த பாவிங்க என் வீட்டுக்காரா இருக்கானே அந்த ஆளுக்கு ஒரு மாத்தல் சாரா வாங்கி கொடுத்தா போதும் என்ன பதிக்கிறதுக்கு அந்த ஆளே புளிய வெட்டிடும் நான் இருக்க மாட்டேன் வரணா தான் இல்லக்கா தப்பு செஞ்சவங்களை இங்க தைரியமா இருக்கும்போது நீயே வீட்டை விட்டு போகணும் நீங்க வெளியில போயிட்டா நம்ம சரி வைக்காயிடும் பேசாம போலீஸ் ஒரு கம்ப்ளைண்ட் கொடுத்துருவோம்

அந்த பொண்ணை மறுபடியும் இந்த வீட்டுக்கு கொண்டு வந்து வாழ வைக்க முடியும் அது எப்படி பண்ண முடியும் நாம பொட்டச்சிங்க நம்ம ஊட்டுக்காரங்களாக நம்ம பேச கேட்க மாட்டாங்க பொம்பளைங்க நினைச்சா எதையும் செய்யலாம் நீங்க மட்டும் ஊர் சொல்லுங்க எந்த பிள்ளைங்களை கையில வச்சுக்கிட்டு அந்த பெரியவர் நம்மள ஆட்டி படைக்கிறாரோ அதே பிள்ளைங்களை நம்ம பக்கம் திருப்பி அவருக்கு சரியான பாடம் புகட்டலாம் இத பாரு அந்த பொண்ணுக்காக என்ற உசிரியும் கொடுக்க நான் தயாரு இது சத்தியம் நீ என்னடி சொல்ற ஐயா

உங்க தம்பி அந்த பொண்ணு கிட்ட கழுத்து கேட்டு அடிச்சிருக்கான் அடி தாங்க முடியாம அவன் மயக்க போட்டு கீழே விழுந்திருக்கான் செத்து போயிட்டதா நினைச்சு உங்க அப்பாவும் தம்பியும் உயிரோடவே புதைக்க பாத்துருக்காங்க நல்ல வேலை அவ மயக்க தெரிஞ்சு அங்க இருந்து தப்பிச்சு ஓடிட்டான் அப்படின்னு உனக்கு யாரையும் சொன்னது அந்த பொண்ணு இப்போ நேரம் பாத்துட்டு வர அவதான் என்கிட்ட எல்லா உண்மையும் சொன்னா இந்த பாரு எப்ப அவ பால் காரண மலேசியக்காரன் சொல்லி எங்க அப்பாவை அவமானப்படுத்தினாலும் அப்பவே அவ எப்படிப்பட்டவங்கறத புரிஞ்சுகிட்டேன் அவ பேச்சல ஒரு பெருசா எடுத்துக்கிட்டு வீணா என்கிட்ட தகராறு பண்ணாத மலேசியக்காரங்க விஷயத்துல நாங்க செஞ்சது தப்புதான் ஏதோ அந்த பொண்ணை வாழ வைக்கணும்ங்கிற வேகத்துல அப்படி செஞ்சிட்டோம் அது ஒண்ணு வச்சிட்டு நாங்க சொல்றது எதையுமே நம்ம மாட்டேன்னு சொன்ன என்னங்க அர்த்தம் பாவம் வாயில்லாத பொண்ணு அவ நிலைமையை கொஞ்சம் நினைச்சு பாருங்க உங்க அப்பா மேல வரையறது வைங்க வேற சொல்லல அதே சமயம் நாங்க சொல்றதையும் கொஞ்சம் கேளுங்க நாங்க யார நம்பிங்க வந்தோம் மூணு முடிச்சு போட்டு ஒரே காரணத்துக்காக தானே அப்பா அம்மா கூட பிறந்தவங்க சொந்த பந்தம் எல்லாத்தையும் ஒரே நாள் உங்க கூட வந்தோம் உங்களே நம்பி வந்த எங்களுக்கு நீங்களே மரியாதை கொடுக்கலன்னா அப்புறம் நாங்க வாழ்ற வாழ்க்கைக்கு என்னங்க அர்த்தம் புருஷன் பொண்டாட்டி உருவங்கிறது நீங்க போற மூணு வேலை சோத்துலயோ இருட்டாரையில நடக்கிற உருவிலையோ இல்லைங்க ஒருத்தர் மனசு ஒருத்தர் புரிஞ்சுக்கிறதா இருக்கு மனசு உடஞ்சு சொல்றேங்க இதுவரைக்கும் நமக்கு ஒரு குழந்தை பொறுக்கலையே நினைச்சு கூட நான் கவலைப்பட்டதில்ல ஆனா இத்தனை வருஷமா நான் அவங்க கூட வாழ்ந்தோம் என்ன நீங்க புரிஞ்சுக்கலையே நினைக்கும்போது போதுதான் மனசு ரொம்ப கஷ்டமா இருக்கு நீ எது வேணாலும் சொல்லு நான் கேட்டுக்கிறேன் ஆனால் எங்க அப்பா விஷயத்துல மட்டும் நான் எதையும் நம்ம தயாரா இல்ல இதுக்கு மேல நீ ஏதாவது பேசிக்கிட்டு இருந்த தேவையில்லாம பிரச்சனை வரும் பேசாம போயிடு ச்சே பின்னல்லண்ணே வேணுங்கிறது இனிமே உங்க இஷ்டப்படிதான் நான் நடந்து போறேன் புருஷனை சந்தோஷப்படுத்துறதா பொண்டாட்டியோட கடமை என்ன நான் புரிஞ்சுன்னு விட்டேன் கிரி உன்னை எப்படி பாராட்டுறதுன்னு எனக்கு தெரியல பாராட்டெல்லாம் ஒண்ணு வேண்டாம் நான் சொல்றபடி நடந்துட்டா போதும் காஞ்சிபுரம் பட்டுப்படுவதானே அதான் வாங்கி கொடுத்துட்டேன் அது இல்ல மூக்குத்திய அதுவும் இல்ல வேற எது உங்க அப்பா இருக்காரே அவர் எதுக்கு இந்த நேரத்துல ஞாபகப்படுத்துற அவரே மீனாட்சி விஷயத்துல நடந்துக்கிறது கொஞ்சம் கூட சரியில்லை அவர் நீங்க கண்டிச்சு வைக்கணும் பெரியவங்க விவகாரம் நமக்கு எதுக்குமா அவர் இங்க தண்ணிக்கு போறீங்களா இல்லையா அது மட்டும் வானாங்க ஒன்னு கே தாயா கே என் பேச்ச கேட்காதவனுக்கு இனிமே இந்த ரூம்ல இடம் இல்ல கேட்டா கிரு ஹ போயா கிரி கிரி நமக்குள்ள இருக்கு கிரி இதுக்கு மட்டும் நாங்க மத்த உங்க அப்பாவா போயா எங்கடி அலமுரு அற்பன்டா ஓ அறுபத்தி நாள் காலையில நீயே எடுத்துன்னு போஸ்டோ என்ன மாம் இன்னைக்கு விஸ்வரூபம் எடுத்துட்டா காமசூஸ்திராய நம வாச்சாய நம என்ன இடி இடிக்கிற சத்தம் கேக்குது ஐயோ இந்த வீட்டுல அராஜகன் நடக்கிறேன் இதை கேட்க யாருமே இல்லையா யாருக்கும் தெரியாம உனக்காக நான் கரிய ஆக்கி போட்டு வளர்த்தா நீ ஏன் பேச்சை கேட்காம உங்க அப்பா பேச்ச நீ என்ன அடி கொல்லு ஆனா ஒரு உண்மையை மட்டும் மறக்க முடியாது தந்திரை மிக்க மீக்கே ਮੰんだろうமில்லை அடே நான் உன் புருஷண்டி யோ இது செத்தா கூட நான் ஏன் வாயை கொடுத்தேன் எங்கடா வாயை கொடுத்தேன் வாயை திறந்து பேசுறதுக்குள்ள மத்த வச்சு வாயிலேயே மொத்து மொத்துன்னு மூத்திட்டடா ஐயோ சரிவா நான் முன்னாடி போறேன் இங்க இருந்த அடிப்பா கையை தூக்க விடாம அடிச்சிட்டாலே என்ன இங்க வந்து நீங்க என்ன காரணத்துக்காக மேல வந்திருக்கீங்களோ அதே காரணத்துக்காக அது வேற ஒண்ணு இல்ல நம்மளையும் நம்ம அப்பாவையும் பிரிக்கிறதுக்காக இவளுக்கு திட்டம் போட்டு ஏதோ வேலை செய்யறாள் நமக்கு எவ்வளவு தில் இருக்கும் இதுவும் பாயிண்ட் இவளுங்க இல்லாம நம்ம ஒண்ணுமே செய்ய முடியாது நினைச்சிட்டு இருக்காளுங்க பொண்டாட்டிங்க தயவு இல்லாமலேயே நம்ம வாழ்ந்து காட்டணும் அப்பதானே அவளுக்கு கொட்ட அடங்கும் இதுதான்டா பாயிண்ட் ஒரு பொண்டாட்டி இல்லைன்னா இன்னொரு பொண்டாட்டியே கல்யாணம் பண்ணிக்கலாம் பட் ஒன் மோர் அப்பா கிடைப்பாரா திஸ் இஸ் வெரி வெரி இம்பார்டன் பாயிண்ட் என்னென்ன கையில மத்தோட வந்துருக்கீங்க ஆல் எவிடன்ஸ் நாளைக்கு போலீஸ் கேஸ் ஏதாச்சும் வந்துச்சுன்னா என் பொண்டாட்டி தான் என்ன அடிச்சா அப்படின்னு ஆதாரம் கட்ட வேண்டாம் இந்திரா இங்க உருட்டு கட்ட வச்சிருந்த பாத்தியா என் பொண்டாட்டி என்ன அடிக்கிறதுக்கு தான் கட்டையை தேடுறா வஜார எந்த நேரத்திலையும் என் பொண்டாட்டியால என் உயிருக்கு ஆபத்து வரலாம் எதுக்கும் போலீஸ்ல ஒரு கம்ப்ளைண்ட் கொடுத்து வையேன் இன்னைக்கு ஒன் நைட் நான் தப்பிச்சுக்கிட்டா போதும் நாளையில இருந்து நான் ஆபீஸ்லயே படுத்து தூங்கிருவேன் அந்த பொம்பளை ரவுடி தெரிந்து என்ன நீ காப்பாத்து காப்பாத்து கவலைப்படாம தூங்குன இருந்து நாம கராத்தே கொம்பு பம்பு எல்லாமே ஒரு பாதுகாப்புக்காக கத்துப்போம் யாராவது வெளியில கக்கூசுக்கு தண்ணி எடுத்துட்டு வராம வந்துட்டேன் ஒரு பைக்க தண்ணி கொடுங்க அக்கா உங்க வீட்டுக்கார கக்கூசுக்கு தண்ணி எடுத்துக்காம போயிட்டாரா ஒரு பக்கெட் தண்ணி எடுத்து கொடுத்துரு வாய்கிலேயே சட்டம் பேச தெரியுதுல்ல அங்கேயே கடந்த அடியே நான் ஆபீஸுக்கு போனி நேரம் வச்சுடி ஆபீஸுக்கு அப்படியே போ அப்பதான் பொண்டாட்டியோட அரும தெரியும் இப்படியே போனா கல்லால் அடிப்பாங்கடி ஐயோ கக்கூசுக்கு வந்து என் மனசு நிம்மதி இல்லையே இப்ப பார்த்து வைத்த கலக்குதே எடா தம்பி ஷாம்பு இருந்தா கொடுற ஷாம்பு இந்த ஓரம்ல ஷாம்பு இல்லையா சோப்பு ஷாம்பு எல்லா தேரத்து ஒளிச்சு வச்சடாளுங்க திருட்டு கலந்தீங்க ஓ அந்த அளவுக்கு போய்சே ஆடியோ கேளு கேடி தட்ட கறிட்டு வேடிக்கை பாத்துட்டு இருக்கே அதல்ல எங்க வேலைய இல்ல ஓ பேச ஆரம்பிச்சிங்களா உங்களை எப்படி கவனிக்கணும் எங்களுக்கு வெந்தோக்கா பூனை கண்ண மூடிட்டா பூலோக இருன்றாதே நீங்க இல்லாம எங்களால வாழ முடியும் எங்கிட்ட மோதாதே நாராஜாதி ராஜனடி அவம்பு யாரை நம்பி நான் பொறந்தேன் பொங்கடி பொங்க என் காலம் வெல்லும் வென்ற பின்னே ஹாய் காலையில எந்திரிச்ச உடனே ஒப்பாரி வைப்பாங்க இன்னைக்கு என்னடானா ரொம்ப குஷியா இருக்காங்களே

என்ன சும்மா கண்ணு என்னாச்சுமா கே இப்ப எப்படிமா இருக்கே

கிரிஜா உங்க வீட்டுக்காரருக்கு இருக்க கொழுப்பு பத்தியா அவ்வளவு கூப்பிட்டு முதுகு தேக்க சொல்றாருமாட்ட யார் கழிவுனா என்ன அதுவும் சரிதான் செல்லா கண்ணு என்ன இன்னும் கொஞ்சம் வரேன் இப்படி வந்து தலைக்கு தண்ணி ஊத்திட்டு போமா டாடி இவங்க யாரு டாடி இவங்க தான் இனிமே உங்ககெல்லாம் மम्मी அப்ப நம்ம மम्मी அது டമ്മി நான் புருஷண்டி ஆ ஸ்டல ஏ அந்த ஃபைல கொஞ்சம் கொடு இல்லங்க மாத்திரை சாப்பிட்டு போறீங்களே ஆஹா பட்டா நான் ஆபீஸ் போயிட்டு வரேன் வரும்போது நான் உனக்கு என்ன வாங்கிட்டு வர்றது ஐயோ அது வெடிக்கும் நான் உனக்கு குண்டில்லாத மல்லி வாங்கிட்டு வரேன் ஒரே ஒரு முறை அந்த சிரிப்பு சிரி இந்த புன்னகை என்ன விலை இதையும் செல்லா கண்ணு நான் ஆபீஸ் போயிட்டு வரமா டே பசங்களா மம்மிக்கு டாட்டா சொல்லுங்க என்ன இது என்னக்கு நான் சொல்றது இந்த ஒரிஜினல் மம்மிக்கு என்

ஸ்டெல்லா ஸ்டெல்லா ஸ்டெல்லு ஸ்டெல் சித்தப்பா சித்தப்பா ஸ்டெல்லா மம்மி எங்க ஸ்கூலுக்கு வந்து இந்த லெட்டர் யாருக்கும் தெரியாம உங்க கையில கொடுத்து சொன்னாங்க இந்தாங்க யாருக்கும் தெரியாமையா

பர்சனாலிட்டி வச்சு என்ன காலா மொசைக்கு தர மாதிரி இருக்கு செவ்வாய் மூக்கு புதன் மொத்தத்தில் நீ ஒரு வாரம் உன் பொண்ணான கரத்தி காட்டு என் பொண்டாட்டி எனக்கு போட்டது நான் உனக்கு அன்பிடிப்பா போடுறேன் எ ஸ்டெல்லா ஐயோ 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 இந்த போதத்துக்கே இப்பதான் அழகு ஸ்டெல்லா இந்த விஷயத்துல நீதான் குருநாடு சீக்கிரம் வந்தா ஏன் ஸ்டெல்லாக யாரு கையில் கொடுத்த வீட்டு வாசல்ல கிடந்துச்சு நல்ல நேரம் நான் எடுத்தேன் தவறி போய் என் பொண்டாட்டி கையில கிடைச்சிருந்தது இறைவன் கொடுத்து வரம்னு சொல்லுவாங்க ஆனா எனக்கு கிடைச்ச பொண்டாட்டி இருக்காளே பொம்பளை ரவுடி அவளை நான் டைவர்ஸ் பண்றேன் உனக்காக இது வந்துகிட்டே இருக்கு என் பொன்னாடியோடைய கல்யாண புடவை உனக்கு உனக்குதான் இது ஹெடுப்பா இருக்கும் இருக்குமா என்ன சார் இந்த லாட்ல ஒரே தொல்லையா இருக்கு ஆமா சார் ஒரே டிஸ்டர்பன்ஸ் இல்ல தம்பி சார் ஒருத்தந்தான் யோகி நினைச்சேன் இவனுமா இந்த லெட்டர் பீட்ல கடஞ்சே நீ தானே எழுதுனானே என்ன என்ன பொம்பளவ ஒருக்கி நடச்சேடி பொம்பளை அடி சுத்துறதுக்கு டேடி என் பொண்டாடி கால் தூசி பறிவாடி நீ வீட்டுல இருக்க வந்து அதோட வச்சுக்க இந்த வாடைல வச்சிட்ட பிச்சு பிடு வந்துச்சு சார் உங்க தம்பி கிட்ட உங்க கிட்ட ஏன் அந்த பத்தி உடக்க வேண்டிய தெரியும் இந்த விஷயங்கள அப்படி நெருப்பு நானா இருக்கறதால இதோட விட்டுட்டேன் அவனுக்கு தெரிஞ்சா உன்னை கொலையே பண்ணிடவானுங்கடி